ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம புனித தோமையார் அவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் முதல் புனிதர் என்ற பெருமைக்குரியவர் புனித தோமையார். அது மட்டும் இல்லாம சந்தேக தோமா அப்படி சொன்னாதான் எல்லாருக்குமே இவரை நன்றாக தெரியும். இயேசு இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய திருத்தூதர்கள் எல்லாருமே பயந்து போய் ஒரு அறையில ஒளிஞ்சுகிட்டு இருந்தாங்களாம். அதாவது உயிருக்கு பயந்துகிட்டு ஒரு அறையில ஒன்னா கூடி இருந்திருக்காங்க. அந்த இடத்துல மரியன்னை உட்பட பல திருத்தூதர்கள் இருந்திருக்காங்க. இயேசு உயிர்த்து எழுந்ததுக்கு அப்புறமா அவங்க முன்னாடி காட்சி கொடுத்திருக்காரு. எல்லாருமே அந்த காட்சியை பார்த்திருக்காங்க. ஆனா அந்த இடத்துல தோமா இல்லையாம். இதனால என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இயேசுவை நான் கண்ணால் கண்டால் மட்டுமே நம்புவேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமா மறுபடி ஒரு நாள் புனித தோமையாருக்கு இயேசு காட்சி கொடுக்காரு. அந்த காட்சியில தோமா, உன்னுடைய விரலை என்னுடைய விழாவில் விடு, விட்டால் மட்டுமே நீ நம்புவாய் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி தோமாவும் தன்னோட விரலை எடுத்து இயேசுவோட விழாவில விட்டு பார்த்திருக்காரு இருக்காரு. அதுக்கப்புறமா நம்பி இருக்காரு. இயேசு என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் தோமாவை எல்லாருமே சந்தேக தோமா அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் அப்படி சொன்னாலும் தோமையார் வந்து நம்பிக்கை இல்லாம அந்த வார்த்தையை சொல்லல. உயிர்த்தெழுந்த இயேசுவை தானும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா திருத்தூதர்கள் எல்லாரும் எந்தெந்த ஊர்களுக்கு எந்தெந்த இடங்களுக்கு போய் நற்செய்தி அறிவிக்கணும்னு சொல்லிட்டு சீட்டு குலுக்கி போட்டு பார்த்திருக்காங்க. அப்போ ஒவ்வொரு திருத்தூதருக்கும் ஒவ்வொரு நாடு வந்திருக்கு. அந்த வரிசையில தான் புனித தோமையாருக்கு இந்தியா வந்து விழுந்திருக்கு. ஆனா அவரு வர்றதுக்கு மறுத்திருக்காரு. என்னால அவ்வளவு தூரம் போக முடியாது, எனக்கோ வயது ஆகிவிட்டது, அவ்வளவு தூரம் போய் என்னால நற்செய்தி அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிடிவாதம் பிடிச்சிருக்காரு. சீடர்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் அவர் போக மறுத்துட்டாராம். அதுக்கப்புறமா மரியன்னையும் போய் பேசி பார்த்திருக்காங்க. தோமா, இதுதான் இயேசுவோட திருவுளம், நீ செஞ்சு விட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவரு போகலையா. கடைசியா இயேசுவே அவருக்கு காட்சி கொடுத்து, நீ அங்கதான் போய் நற்செய்தி அறிவிக்கணும், நான் உனக்கு இந்தியாவின் முதல் புனிதர் அப்படிங்கிற அளவுக்கு பெயரை தரப்போறேன், நீ என்னன்னா வேண்டான்னு சொல்றியே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயேசு எவ்வளவு சொல்லியும் தோமையாரோட மனது மாறவே இல்லையா. இறுதியா தோமையார் கேட்டிருக்காரு, என்னுடைய இறப்பிற்கு முன்பாக நான் மரியனையை சந்திப்பேனான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே இயேசு சொல்லியிருக்காரு, நீ இருமுறை இந்தியாவிற்கு பயணம் செய்வாய். முதல் பயணத்தின் போது என்னுடைய அன்னை மரணிப்பார், அப்போது உனக்கும் அழைப்பு விடுக்கப்படும். நீ இரண்டாவது முறை பயணம் மேற்கொள்ளும் போது நம்மளுடைய காரியங்கள் அனைத்தும் முடிவடைந்து நீ இந்தியாவின் முதல் புனிதர் என்ற நிலைக்கு உயர்த்தப்படுவாய் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமா தான் தோமையார் மனம் மாறிட்டு இந்தியாவிற்கு வர்றதுக்கே ஆயத்தமானாராம். அவர் அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி மரியன்னையை பார்த்து ஆசி வாங்கிட்டு வரணும்னு சொல்லி போயிருந்திருக்காரு. அப்போ மரியன்னை அவர்கிட்ட சில பொருட்களை கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
என்ன அப்படின்னா, மரியன்னை அவங்களுடைய கைகளாலேயே நெய்த ஒரு அங்கி, அதுக்கப்புறமா இயேசுவினுடைய முள்முடியோட துண்டுகள் மூன்று, அதுக்கப்புறமா இயேசு குழந்தையா இருந்தப்போ அணிந்திருந்த அங்கியினுடைய ஒரு பகுதி, அதுக்கப்புறம் இயேசுவுடைய இரத்த காயங்கள் படிந்திருந்த அங்கியினுடைய சிறு பகுதி. அது மட்டும் இல்லாம மரியன்னையினுடைய ஞாபகமா அவங்களுடைய இடைக்கயிறையும் தோமையார் கிட்ட கொடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஒரு பெட்டியில போட்டு கொண்டு போ, இது நீ எங்க செஞ்சாலும் எங்களுடைய ஞாபகமா உன் கூடவே இருக்கும் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சமயத்துல இந்திய மன்னன் குண்ட போரஸ் வந்து ஒரு அழகு மிளிர்ந்த ஒரு மாளிகை கட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. அதுக்கான பொறுப்பை தன்னுடைய ஆலோசகராகிய ஹப்பான்ஸ் அப்படிங்கிறவர்கிட்ட ஒப்படைச்சாராம். அவரும் இந்த வேலையை யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துலதான் தோமாவை சந்திச்சிருக்காரு. தோமா வந்து ஒரு தச்சருங்க, கட்டிடக்கலையோட வல்லுனர், இன்னும் பல தொழில்கள் அவருக்கு தெரியுமா. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தோமா வந்து ஹப்பான்ஸ் கூடயே சேர்ந்து இந்தியாவிற்கு வந்து சேர்ந்திருக்காரு. அவர் ஒண்ணும் சாதாரணமா அவர் கூட வர சம்மதிக்கலையா. இயேசுவே இந்த ஹப்பான் முன்னாடி மனித உருவுல தோன்றி தோமாவை இருபது வெள்ளிக்காசுக்கு அவர்கிட்ட விச்சுட்டாராம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த தோமாவுடைய எஜமான் தான் நான், அதனால அவரு தாராளமா நீங்க இந்தியாவுக்கு கூட்டிட்டு போகலாம், அவரு ஒரு தச்சரும் கூட, நீங்க நினைச்ச மாதிரியே உங்க மாளிகையை ரொம்பவே அழகா கட்டி தருவாரு அப்படின்னு சொன்னாராம். ஒரு வழியா இந்தியாவுக்கு வந்து சேர்ந்துட்டாராம் தோமையாரு. மன்னரும் மாளிகை கட்டுவதற்கு தேவையான பணத்தை தோமையார்கிட்ட கொடுத்துட்டு ரெண்டு ஆண்டுகள் வெளிநாட்டுக்கு பயணம் செஞ்சுட்டாராம். தோமாவும் மன்னர் கொடுத்த பணத்தை மாளிகை கட்ட பயன்படுத்தாம ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்திருக்காரு. ரெண்டு ஆண்டுகள் கழித்து தோமாவை மன்னர் சந்திக்கும் போது மாளிகை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கான மாளிகை இங்க இல்ல, விண்ணகத்துல கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே ரொம்பவே கோவப்பட்டாராம் மன்னர். உடனே என்ன பண்ணிட்டாரு, தோமாவை சிறையில அடைச்சிட்டாராம். இந்த சமயத்துல மன்னருடைய சகோதரரான காத் அப்படிங்கிறவரு இறந்து போயிட்டாராம். ஒரு நாள் அவரு இந்த மன்னருக்கு கனவுல தோன்றி, சகோதரனை, விண்ணகத்தில் உனக்காக ஒரு அழகு மிளிர்ந்த மாளிகை கட்டப்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம நீ சிறையில அடைத்து வைத்திருக்கும் இந்த மனிதர் சாதாரண மனிதர் அல்ல, அவரு கடவுளுடைய தூதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே மன்னர் அந்த தோமாவை சிறையில இருந்து விடுதலை செஞ்சுட்டாராம். அதுக்கப்புறமா அவர்கிட்டயே திருமுழுக்கம் வாங்கிட்டு ஒரு கிறிஸ்தவனா வாழ தொடங்கிட்டாராம். அதுக்கப்புறமா தோமையார் கேரளாவுக்கு தான் வந்திருக்காரு. கேரளாவை சுற்றி இருக்கக்கூடிய பல ஊர்கள்ல இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவித்து பல்வேறு மக்களை மனம் மாற்றிருக்காரு. கிட்டத்தட்ட கேரளாவை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்கள்ல தேவாலயங்களை எழுப்பியிருக்காரு. ஒரு ஏழு தேவாலயங்களை அவர் எழுப்பியிருக்காருங்க. எங்கெல்லாம் அப்படின்னா மலங்காரா, கொல்லம், கொக்கமங்கலம், சாயல், பாலையூர், பரவூர், நிரணம் அப்படிங்கிற ஊர்கள்ல தேவாலயங்களை கட்டி எழுப்பியிருக்காரு. தோமையார் கேரளாவுல உள்ள கோட்டமங்கலம் அப்படிங்கிற இடத்துலதான் தங்கி இருந்திருக்காரு. அந்த இடத்துல இருந்தப்போ அங்க ஒரு முறை ஒரு போட்டி நடைபெற்றிருக்கு. என்ன போட்டி அப்படின்னா, அங்க இருந்த நம்பூதிரி பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சில வித்தைகளை காட்டுவாங்களாம். அந்த வித்தைகளை முறியடிச்சு மற்றவர்கள் அதையும் விட மேலான வித்தைகளை காட்டணுமா. இந்த மாதிரி போட்டிகள் நடைபெற்றிருக்கு.
அப்படி இருக்கிற சமயத்துல ஒரு நாள் அந்த நம்பூதிரிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தண்ணீரை கையில எடுத்து வானத்தை நோக்கி தெளிச்சிருக்காங்க. அது எல்லாம் அப்படியே கீழே விழுந்திருக்கு. அதுக்கப்புறமா தோமையார் கையில தண்ணீரை எடுத்து வானத்தை நோக்கி தெளிச்சிருக்காரு. அப்போ அந்த தண்ணீர் கீழே விழாம அப்படியே நின்றதாம். அதுக்கப்புறமா கீழே விழும்போது மலர்களா மாறி கீழே விழுந்துச்சாம். இதை பார்த்த அந்த நம்பூதிரி பிராமணர்கள் தோமாவுடைய சீடர்களா மாறினாங்களாம்.
அதுக்கப்புறமா குமரி வழியா தமிழகத்துக்குள்ளேயும் காலடி எடுத்து வச்சிருக்காரு. தமிழக மண்ணிலையும் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்து நிறைய மக்களை கிறிஸ்தவர்களா மாற்றிருக்காரு. அதுக்கப்புறமா சென்னையில இருக்கக்கூடிய மயிலாப்பூர் பகுதியில தோமா நற்செய்தியை அறிவிச்சிட்டு வந்திருக்காரு. அந்த சமயத்துல பல்வேறு அற்புதங்களையும் நிகழ்த்திருக்காரு. இதை கேள்விப்பட்ட அரசர் மஸ்டாயினுடைய மனைவி மிக்தோனியா அப்படிங்கிறவங்க கிறிஸ்தவரா மாறியிருக்காங்க. ஆனா இந்த செயல் அரசருக்கு சுத்தமா பிடிக்காம இருந்திருக்கு. கிறிஸ்தவ முறைகளை கைவிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வற்புறுத்திருக்காரு. தன்னுடைய மனைவி தன்னுடைய சொல்ல கேட்காததுனால கோபப்பட்ட அரசர் தோமாவை கொலை செய்யறதுக்காக தன்னுடைய காவலர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. இதனால அரசருடைய காவலர்கள் தோமையார ஈட்டியால குத்தி கொலை செஞ்சுட்டாங்களாம். அதுக்கப்புறமா தோமையாருடைய உடல் புதைக்கப்பட்ட இடத்துல பல்வேறு அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்திருக்கு. இதை பார்த்த அரசர் மஸ்டாயினும் இறுதியில கிறிஸ்தவரா மாறிட்டாராம். கிபி எழுபத்தி இரண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்னைக்கு தான் புனித தோமையார் இறந்திருக்காரு. சென்னையில இருக்கக்கூடிய ஒரு குகையில தான் அவர் வாழ்ந்துட்டு வர வந்திருக்காரு. அந்த குன்றுகள்ல அவர் வாழ்ந்துட்டு வரும்போதுதான் கொலை செய்யப்பட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த குன்றுகள் இன்று வரைக்கும் புனித தோமையார் குன்றுகள் அப்படின்னு தான் அழைக்கப்படுது. இப்போவும் சென்னையில இருக்கக்கூடிய சாந்தோம் தேவாலயத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்க புனித தோமையாருடைய கல்லறை இருப்பதை நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.